எனது அன்பு உறவுகளுக்கு வணக்கம். TET தேர்வு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதை நம்ம ஃபஸ்ட்டு Apply பண்ணிட்டு தான் அடுத்து படிக்கவே போகணும். இதை Apply பண்ணுறதுக்கு என்னென்ன document ready பண்ணணும், இந்த டாக்குமெண்ட்டை நம்ம எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் பட்டனில் ஆல் அப்படின்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. பேப்பர் 1க்கான பாடங்கள் எளிமையான முறையில் நம்மளுடைய சேனலில் அடுத்தடுத்து வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பார்த்து இந்த வருடம் TET தேர்வு 1 நீங்கள் ஈஸியான முறையில் தேர்வடைய Arul's Classroom channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Apply பண்ணுறதுக்கு 10 வகையான ஆவணங்கள் தேவை அப்படின்றத டிஆர்பி மூலமாக சொல்லியிருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு பாஸ்போர்ட் சைஸ் photo வேணும். இந்த ஃபோட்டோவை நீங்கள் சாதாரணமாக JPG ஃபார்மேட்டில் வச்சுருந்தா போதும். ஆனால் சைஸ் வந்து 40 KB தான் வேணும். 40 KB அப்படின்றது நீங்கள் சாதாரணமாக எடுக்கிற photo size வராது. அதை நம்ம ரெடியூஸ் பண்ணணும். அதை ரெடியூஸ் பண்ணுறது எப்படி அப்படின்றத நான் பின்னாடி சொல்கிறேன் நான். ரெண்டாவது, அதே மாதிரி கையெழுத்து புகைப்படம் நம்ம JPG ஃபார்மேட்டில் எடுத்து வைக்கணும். அதுவும் 40 KB சைஸில் தான் இருக்கணும். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவையும் கையெழுத்து ஃபோட்டோவையும் எப்படி நம்ம ரெடியூஸ் பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு சாம்பிள் வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மூணாவதாக ஜாதி சான்றிதழ் நம்ம photo எடுத்து வச்சுக்கணும். இதை நம்ம PDF ஃபார்மாக மாற்றணும். ஸோ அதை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். நான்காவதாக 10ஆம் வகுப்பு மதிப்பெண் பட்டியல் எடுத்து வச்சுக்கோங்க. ஐந்தாவதாக 12ஆம் வகுப்பு மதிப்பெண் பட்டியல் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் டிப்ளமோ படிச்சிருந்தீங்கன்னா அதையும் ஏற்றுற மாதிரி இருக்கும். இல்லை டீச்சர் ட்ரைனிங் படிச்சிருந்தீங்கன்னா அதோட சர்டிஃபிகேட்டையும் நம்ம PDF ஃபார்மேட்டில் ஏற்றுற மாதிரி இருக்கும். அடுத்தபடியாக மாற்றுச் சான்றிதழ் டிசியை வந்துட்டு நம்ம ஏற்றுற மாதிரி இருக்கும். அதனால் அதையும் நம்ம கையில் வச்சுக்கணும். நீங்கள் டீச்சர் ட்ரைனிங் செகண்ட் இயர் படிக்கிறதா இருந்தாங்கன்னா நீங்கள் போனஃபைட் சர்டிஃபிகேட் ஏற்றுற மாதிரி இருக்கும். அதாவது அவங்கள்ட்ட கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போனஃபைட் சர்டிஃபிகேட் ஏற்றுற மாதிரி இருக்கும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. அதை முடிச்சிருந்தீங்கன்னா டீச்சர் ட்ரைனிங் சர்டிஃபிகேட் ஏற்றிடலாம். செகண்ட் இயர் படிக்கிறவங்க போனஃபைட் சர்டிஃபிகேட் ஏற்றுற மாதிரி இருக்கும். இதுக்கு அடுத்தபடியாக நம்ம character certificate, இது கண்டிப்பாக எல்லாருமே கொடுக்குற மாதிரி இருக்கும். நான் ஆல்ரெடி character certificate எப்படி நம்ம வாங்குறது அப்படின்றத போட்டிருக்கேன். யார்கிட்ட கையெழுத்து வாங்குறதுன்றதை இப்போ வீடியோவாக போட்டிருக்கேன். நீங்கள் அதை பார்த்துக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க. அடுத்தபடியாக photo ID, நீங்கள் ஆதார் காப்பி இருக்குல்ல, ஆதார் காப்பியை வச்சுக்கோங்க. அதை நம்ம ஏற்றுற மாதிரி இருக்கும். இந்த 10 டாக்குமெண்ட்டில் 9 டாக்குமெண்ட்டு நீங்கள் ரெடியாக கையில் வச்சுருந்தீங்கன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக இதை நம்ம டாக்குமெண்ட்டாக ரெடி பண்ணலாம். அதாவது JPG ஃபார்மேட்டில் ஃபோட்டோவும் சிக்னேச்சர் இருக்கணும், மீதி எல்லாமே PDF ஃபார்மேட்டில் இருக்கணும். இப்போ உங்களுக்கு ஃபோட்டோவும் PDF format எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு நான் இப்போ சாம்பிள் காமிச்சிடுறேன்.
இப்போ நம்ம ஃபோட்டோவும் PDF format ready பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு ஆப் மட்டும் நம்ம செல்லில் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இதுவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து ஃபோட்டோ ரீசைசர். இது வந்து ஃபோட்டோவோட கேபியை குறைக்கிறதுக்காக இந்த ஃபோட்டோ ரீசைசரை பயன்படுத்துவோம். செகண்ட் ஒன்று வந்து இந்த இமேஜ் டு PDF creator. நம்ம ஃபோட்டோ எடுக்கிறத பிடிஎஃபாக மாற்றுறதுக்கு இந்த ஆப்பை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃபோட்டோவை எப்படி நம்ம கேபியை குறைக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஃபோட்டோ ரீசைசர் அப்படின்ற ஆப் நம்ம செலக்ட் பண்ணுறோம். மேலேருந்து பாருங்கள், மூணாவது ஆப்பு ஃபோட்டோ ரீசைசர் ஆப்பை ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணோடனே நம்மளுக்கு இந்த மாதிரி வரும். Select photos, take photo, convert ஃபோட்டோஸ்னு வரும். ஸோ நம்ம வந்து டேக் ஃபோட்டோ அப்படின்றத நம்ம கிளிக் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை நம்ம எடுத்துட்டோம்னா இப்போ அது ஓகே கொடுக்குறோம். ஓகே கொடுத்ததுக்கப்புறமேட்டு மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் அது 2.5 MB இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம அப்படியே அப்லோட் பண்ண முடியாது. ஸோ அதை நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதை கிராப் பண்ணிக்கலாம். ஸோ 4 கார்னரையும் நம்ம இழுத்து ட்ராக் பண்ணி கொண்டு வந்து வச்சோம்னா அது கிராப் ஆயிரும். ஸோ கிராப் பண்ணிட்டோம். இப்போ கிராப் பண்ணதுக்கப்புறமேட்டும் 274 KB இருக்குது. ஸோ அதை நம்ம என்ன பண்ணுங்க, இன்னும் ரெடியூஸ் பண்ணணும். நமக்கு தேவை 40 KB தான். ஸோ அதனால் இந்த நடுவில் இருக்கக்கூடிய ரீசைஸ் அப்படின்றத நம்ம அமுக்கணும்னா இந்த மாதிரி வரும். அப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் அதை குறைக்க போகிறோம். ஸோ ஒரு 40% நம்ம கொடுத்து பார்க்கலாம். 40% கொடுத்தோம்னா நம்மளுக்கு 44 KB வருது. ஸோ அது இன்னும் பத்தாது, ஏற்ற முடியாது. ஸோ அதனால் இன்னும் குறைக்கணும் நம்ம. ஸோ அதை என்ன பண்ணிக்கிறோம், நம்ம இன்னும் 25% கொடுக்கலாம். இல்லை கஸ்டம்ஸில் போய் பர்சன்டேஜை நம்ம எடிட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு 35% கொடுக்கலாம். 36 KB, 36 KB அப்படின்றது நமக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் அதே மாதிரி நம்ம சிக்னேச்சரை நம்ம ஃபோட்டோ எடுக்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி சிக்னேச்சரை வந்து பொதுவாக வந்து நீங்கள் பிளாக்கில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும். ஸோ சிக்னேச்சரை நம்ம ஒரு ஃபோட்டோ எடுக்கிறோம். ஸோ இதே மொதல் நம்ம எப்படி ஃபோட்டோ இது பண்ணோமோ அதே மாதிரி தான் இதையும் ஓகே கொடுக்குறோம். ஸோ 2.3 MB size இருக்குது. இந்த சைஸை ஏற்ற முடியாது. ஸோ அதனால் இன்னும் நம்ம ரெடியூஸ் பண்ணுறோம், கிராப் பண்ணுறோம். 294 KB இருக்குது. ஸோ அதை இன்னும் நம்ம ரெடியூஸ் பண்ணணும். ஸோ ரீசைஸை நம்ம யூஸ் பண்ணி ஒரு அதே மாதிரி 40 கொடுக்குறோம். 40 கொடுத்து பார்ப்போம். 40 கொடுத்தாலும் 47 சைஸ் வந்திருக்கு. ஸோ மறுபடியும் நம்ம ரீசைஸ் கொடுத்து கஸ்டம் அப்படின்றத பண்ணிட்டு 35% கொடுக்குறோம்.
ஸோ 37 KB, okay better, இது சரியாக இருக்கும். சரி, இது எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே ஸ்டோராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்மளோட ரீசைசர் அப்படின்றதில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நமக்கு photo வந்துடும். இதை டீட்டெயில்ஸில் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். கீழே பாருங்கள், 34.8 KB இருக்குது. ஸோ இது இப்படி தான் நம்மளுடைய ஃபோட்டோவையும் நம்ம சிக்னேச்சரையும் JPG ஃபார்மேட்டில் தான் இருக்கும். இது JPG ஃபார்மேட்டில் இருக்குது, JPG ஃபார்மேட்டில் இருக்குது. இங்கே சிக்னேச்சரும் அதே மாதிரியே நம்ம எடுத்து வச்சுட்டோம். அது 36 KBயில் இருக்குது. இந்த ஃபைலை நம்ம அப்படியே அப்லோட் பண்ணால் போதுமானது. இப்போ அடுத்தபடியாக வந்து நம்ம டாக்குமெண்ட் எப்படி ஒரு சர்டிஃபிகேட்லாம் எப்படி நம்ம PDF ஃபார்மேட்டுக்கு மாற்றுறது. இப்போ அதுக்கு நான் உங்கள்கிட்ட சொன்னேன், நான் இமேஜ் டு PDF அப்படின்ற ஆப்பில் நம்ம ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த ஆப் நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஸோ இதுதான் அந்த இமேஜ் டு PDF load ஆகிட்டு இருக்கு. மேலே பார்த்தீங்களா க்ரியேட் நியூ PDFன்னு இருக்கா. ஸோ
அதை போய் செலக்ட் பண்ணுறோம். அதில் மேலே கேமரா இருக்கும். அந்த கேமரா ஆப்ஷனை கிளிக் பண்ணதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி photo எடுக்கிற மாதிரி இருக்கும். அது நம்ம எந்த சர்டிஃபிகேட்டை photo எடுக்கணுமோ அந்த சர்டிஃபிகேட்டை அப்படியே photo எடுத்துக்கோங்க. photo எடுத்துகிட்டு நீட்டாக ஆமாம் அதை கிராப் பண்ணி கரெக்டாக ஃபோட்டோவோட அளவுக்கு மட்டும் கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்ததுக்கப்புறமேட்டு அது மேலே டபுள் டிக் இருக்கும். அந்த டபுள் டிக்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறமேட்டு
இங்கே PDFக்கு நம்ம பேர் வச்சுக்கணும். இப்போ நம்ம டீச்சரிங் சர்டிஃபிகேட் எடுத்தனால கன்வெர்ட் பண்ணிட வேண்டியதான். மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் டீச்சர் நேம் PDFனு வந்துருச்சு.
இந்த மாதிரி எல்லா டாக்குமெண்ட்டையும் நம்ம photo எடுத்து அதை PDFஆக கன்வெர்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா டேரெக்டாக நீங்கள் அதை அப்லோட் பண்ணி இந்த மாதிரி நமக்கு தேவையான 10 டாக்குமெண்ட்டையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக அப்ளிகேஷனை ஃபில் பண்ண ஆன்லைனில் அப்ளிகேஷனை ஃபில் பண்ணிடலாம், டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு எப்படி இதை அப்ளை பண்ணணும் அப்படின்றத இன்னொரு வீடியோவாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து நம்மளோட சேனலை இணைஞ்சிருங்க. TET சம்மந்தமான அனைத்து பாடங்களும் அடுத்தடுத்து நம்ம வீடியோவாக வெளிவரும். ஸோ அனைவரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.